வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளீரோ பாற்கடலுள் பைய தூயின்ற பரமரடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரேட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோ ஐயாமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யோமா உகந்தலோரும் பாவாய்.
பாசுரம் இரண்டு. நோன்பு செய்யும் காலத்தை முதல் பாடல் சொல்ல, நோன்பு இயற்றும் முறைகளை இப்பாடல் சொல்கிறது. இந்த உலகத்தில் வாழும் பேறு பெற்றவர்களே, நாம் நமது இந்த பாவை நோன்புக்கென கைக்கொள்ளும் முறைகளை கேளுங்கள். திருப்பாற்கடலில் யோக நித்திரை புரிகின்ற எம்பெருமானின் திருவடிகளை புகழ்ந்து பாடுவோம். நெய், பால் என்று ருசியான பண்டங்களை தேடி ஓடமாட்டோம். விடியற்காலையில் நீராடுவோம். கண்ணுக்கு மையிடுதல், கூந்தலுக்கு மலரால் அலங்காரம் செய்து கொள்ளுதல் ஆகிய உடலுக்கு அழகு செய்யும் செயல்களை ஒதுக்கி வைப்போம். செய்யத்தகாதன என்று விலக்கப்பட்ட செயல்களை செய்ய மாட்டோம். தீக்குறளை, தீமைகளை விளைவிக்கும் விஷயங்களை பேசவே மாட்டோம். நம்மால் முடிந்தவரை அனைவருக்கும் தான தர்மங்கள் செய்வோம். உயிர்ந்து போவதற்கான வழியை நினைத்து மகிழ்ச்சியுடன் இந்த நோன்பில் ஈடுபடுவோம் என்பது இந்த பாடலின் திரண்ட பொருளாகும்.